மகாராஜா எங்களது மகாராஜா,
ஐயோ மகராசா எங்களது மகராசா,
ஐயோ மகாராஜா எங்களது மகாராஜா,
ஐயோ மகராசா எங்களது மகராசா.
காட்டு வாழ் மிருகமெல்லாம் நாட்டிலே புகழ்ந்ததையா.
அம்மா தாய் குழம்புல வத்தி போட்டு வச்சிருந்தா கொடுங்க.
ஏய், யார கேக்குற?
தாய் குழம்புல ஏன் அவங்க தானே வீட்டில் வேலை கத்துறவங்க.
அவங்கள வத்து பட்டி வச்சிருப்பாங்க. வீட்டுல விலை கத்துறாங்கடா, இங்க வச்சிருப்பாங்களா?
ஆ ஐயோ ஆமாம், இங்கே வச்சிருக்க மாட்டாங்களா?
கேளு.
வத்தி பட்டி அந்த கொடுங்கப்பா. என்ன எல்லாம் அப்படி பாருங்க, யாருமே பிரி பிடிக்குது இல்லையா?
ஓ my God.
வத்தி எடுப்பா.
ஆன்சர்.
ஐயா கொளுத்திட்டா கொளுத்திட்டா?
என்னது? அடா பாவி, கொளுத்திட்டான்னு எங்க தெரியுமா சொல்லணும்?
எங்க சொல்லணும்?
கடைசியா போற போற சுடுகாடு அங்க தாண்டா சொல்லுவாங்க கொளுத்துட்டுமான்னு.
ஆ அப்ப எங்க நான் சொல்லணும்?
இங்க என்ன தெரியுமா சொல்லணும்?
ஏய் ஓ ஏத்தணுமா?
தீபத்தை ஏத்தணும். ஆமாண்டா.
சரி விடுங்க, கொளுத்திடுறேன்.
டேய்,
அதான் ஏத்திடுறேன் ஏத்திடுறேன்.
என்னடா என்னடா
எஜமா, யாரோ நம்மளுக்கு இந்த ஊர்ல செய்வனை வச்சுக்கிறாங்க.
நீ வரல, உனக்கு வச்சிடுறாங்கடா.
அப்படியே கல்புரி எரிய மாட்டே.
ஏ ஏ அடா பாவி, போகும்போது ஒரு குளியல், வரும்போது ஒரு குளியல்ரா.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க குளிச்சிங்களா இல்லையா? ரெண்டு வேளை குளிக்கிறீங்களா?
ஆமாண்டா.
அப்பயே கல்புரி எரிய மாட்டேன்.
நீ குளிச்சிருக்க மாட்டே.
நான் கிட்டத்து கிட்ட குளிக்கிறேன்.
ஏ எப்படி கிட்டத்து கிட்டினா பண்ணிட்டுனால தினந்தோறுமா எப்படிடா பாவி?
கிட்டத்து கிட்ட. ஐயோ கிட்டத்து கிட்ட, ஐயோ கிட்டத்து கிட்ட, கிட்டத்து கிட்ட. தீபாவளிக்கு தீபாவளி, தீபாவளிக்கு தீபாவளி.
கை நோடுறா பாவி.
சரி விடுங்க, இருங்க. வேற என்ன வேணும்?
ஏய் போ, தேங்காய் கொண்டா.
இதோ வந்துட்டேன்.
ஐயோ அடா பாவி பாவி. ஏய், உரிக்காத கொண்டாந்துக்கிறது எப்படிடா உடைக்கிறது?
ஐயோ அவசரத்துக்கு எடுத்து வந்துட்டுங்க. என்ன பண்ணத்துப்பா? உரிக்கு என்ன வச்சுக்கிறா?
கோடாரி கொண்டாடுற.
அவனை வேற தானே போல போறேன்.
ஏய், இப்ப உரிச்சாவணும் உடச்சாவணும். நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ?
சரி விடுங்க, அவசரத்துக்கு பாவம்ல விடு.
இல்லைன்னா தலை வெட்டி விடுவேன்.
நீ நான் பார்த்துக்கலாம். யாருக்கிட்ட? நம்மகிட்டயா உரிக்க முடியாதான்? ஏன் உரிச்சிட்டு உடைங்க,
அடா பாவி பாவி பாவி.
உரிச்சிட்டு உடங்க.
ஏய், குடும்பிய புட்டுடா, எப்படிடா உடைக்கிறது?
ஐயோ குடிமி போட்டுட்டான்.
ஏ
ஏங்க குடிமி இருக்குது பாரு, எத்த எச்சு துப்பி ஒட்டிடலாம்.
அதை விட அப்படியே உடைக்கலாம்டா.
நான் தெரியாம தான் கேட்குறேன். ஏன் அப்படியே உடைக்கூடாதா?
உடைக்க கூடாதுடா, உடைச்சா பாவம்டா பாவி.
ஏன் உடைக்கூடாதே? நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஏ ஏ இல்ல, எந்தெந்த சாமிக்கு எப்படி எப்படி உடைக்கணுமோ அப்படி உடைக்கலாம்டா.
ஐப்பொங்கலுக்கு போகிறோம், குடிமி வச்சா தேங்காய் உடைக்கிறான். அது மாதிரி நினச்சி உடச்சிட வேண்டியதுதான். எல்லாம் கடவுள் தான்ப்பா. விடு, நேரம் ஆகுது விடு.
ஏ சரி, ஓடி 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 ஓடி.
போய் போன போடுங்க.
ஏண்டா டேய்,
நான் கிணத்துல நான் தோட்டா வைக்கிறாங்க. டமால் டிமில் இந்த பிள்ளை தேங்காய் உடைக்கிட்டான்.
எந்த வேலையும் ஒழுங்கா செய்யல, இதையாவது ஒழுங்கா செய்வனு கூப்பிட்டா. ஏந்திரு ஏந்திரு.
என்ன பண்ண போறேன்னு சொல்லு.
இந்த தேங்காவை எப்படி தெரியுமா உடைக்கணும்?
எப்படி உடைக்கணும்?
ஒரே தட்டி இரு பிளவா வரணும்.
குழந்தை கடாசிரம் போடி.
ஓடி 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 ஓடி.
ஏய்
மூணு வாட்டி. இன்னொரு வாட்டி.
மூணு வாட்டி.
ஆ, மூணு வாட்டி.
பீதுக்கு விடு.
கா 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 கா.
இங்க வா. அம்மாவாசைக்கு சோறா வைக்கிற காக்கா கூப்பிடுறா.
என்ன
அடா பாவி, உன்னை எப்படி உடைக்க சொன்னேன்? ரெண்டாள் தானே உடைக்க சொன்னேன்.
என்ன இதுக்கு என்ன குறைப்பா?
தூள் தூளா உடைச்சிட்டடா, தூள் தூளா உடைச்சிட்டடா. எப்படா?
நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஏ
எந்த கடவுள் எனக்கு தேங்காய் ரெண்டா பொழுது வைன்னு கேளுங்க.
இல்ல
உடைக்கிறது நம்ம சௌகரியம், உடைக்கிறது தேங்காய் சௌகரியம்.
ஏ ஏ ஏ ஏ ஆமா
இருந்தாலும் நேற்று ஐயா கூட்டு போனாங்க. அறுசுவையான உணவு, சாப்பாட்டில் எந்த விதமான குறையும் கிடையாது.
ஆமாண்டா.
என்ன ஒன்று இந்த ரசம் தான் கொஞ்சம் தண்ணியாக
ஒரே அடி ரசம் தண்ணியா இருக்காம கட்டியா இருக்கா?
இலையில நிற்கல சவுத்து ஓட்டியா?
அது தண்ணியா தான்டா இருக்கு, அதனால ஓடுது.
எங்க வீட்டில் கட்டி கட்டியா வைக்கிறாங்களே.
அது எப்படி வைப்பா?
ஐயோ சுத்தி எடுத்து நறுக்கி கிடக்குறேன்னா பார்த்துக்கலாம்.
அடா பாவி, புளியும் கொட்டடாது.
கிளீன் கொட்டியா?
ஏ
சரி விடுங்க, சாப்பாட்டில் எந்த விதமான குறையும் இல்லை.
ஏ
இருந்தாலும் அவங்க காலைல அங்கே டிஃபன் செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
கொட்டுவாங்க.
அவங்க சட்னிக்கு என்ன பண்ணுவாங்க?
போ
நான் தேங்காய் குழம்பு கொடுத்துட்டு ஆச்சின்னு இருக்கிறேன்.
ஏ போ.
சீக்கிரமா பூஜை முடிச்சுவாங்க.
ஆண்டவா, கைலை வாசா உமா மகேஸ்வரா, எனக்கு காட்சி தரமாட்டாய் ஆண்டவா. சித்தமெல்லாம் எமக்கு
சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
சித்தம்
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை
சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு
சிவமயமே.
கண்ணை திறந்து வைத்தேன்,
கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைத்தே திருவருளே, கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைத்தே திருவருளே,
கண்ணை திறந்து வைத்தேன்,
கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைத்தே திருவருளே, என்னை நல்லூர் உரையும் அருள்கடலே, என்னை நல்லூர் உரையும் அருள்கடலே,
வெண்ணை நல்லூர் உறையும்
அருள்கடலே வந்து என்னை எண்ணி ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா
சித்தமெல்லாம் எமக்கு
சிவமயமே.
பக்தி பருக்கில் எந்த ஊருதே அந்த
உள்ளே உயிர் உருகே பக்தி பெருக்கில் எந்த உள்ளே உயிர் உருகே
பக்தி பறிக்கு
உருகே அந்த உள்ளே உயிர் உருகே சிவபெருகே சக்தி எல்லாம் சிறந்து சிவபெருகே சிவபெருகே அந்த சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை.
சிவவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே. அரக்க சிவனே அருணாசலனே அண்ணாமலையே போற்றி, அண்ணாமலையே போற்றி. நமச்சிவாயே வாழ்கே நாதன் தாழ்வாழ்கே,
நம சிவாய வாழ்கே
நாதன் தாழ்வாழ்கே. நமச்சிவாயே
நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் சிவாய நமகே.
ஓம் சிவாய நமகே.
ஓம்
ஓம் சிவாய நமகே.
பக்தா கனகவேந்தா, நீ யாரை கோரி தவம் இருக்கின்றாயோ அந்த உமா மகேஸ்வரன் கைலாசநாதன் உன் மூர்த்தி வந்திருக்கின்றேன், கண் திறந்து பார்.
நான் வணங்கக்கூடிய ஆண்டவன் வந்திருக்கின்றாரா?
ஆமாம், தாராளமாக திறந்து பார்க்கலாம்.
கத்திருந்து பார்க்கலாமா? ஆண்டவா, இப்பொழுதுதான் உனக்கு மனம் இறங்கியதா? ஆண்டவா, உன்னையே தினந்தோறும் வணங்கிக் கொண்டிருக்கின்றேன். எதற்காக தெரியுமா? என்னுடைய நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தேன். ஆனால் எங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மழலை செல்வம் இல்லையே ஆண்டவா. அதனால் தான் உன்னையே வணங்கிக் கொண்டிருக்கிறேன்.
பக்தா, இரவென்று பகல் என்று பாராமல், வெயில் என்று குளிர் என்று பாராமல், இரவென்று பகல் என்று பாராமல் என்னையே கோரி தவம் இருக்கின்றாய். அதனால் இப்பொழுது நீ கேட்ட வரத்தை கொடுக்கின்றேன், பெற்றுக்கொள்.
ஆண்டவா, நில்லுங்கள் ஆண்டவா.
பக்தா,
ஆண்டவா, வரத்தை கேட்டேன், கொடுத்து விட்டீர்கள். ஆனால் என்ன வர வேண்டும் என்று கேட்டீர்களா?
என்ன வர வேண்டும் என்று நீ கேட்கவில்லையே,
இப்பொழுது கேட்கின்றேன் ஆண்டவா. ஆண்டவா, எனக்கு தேவையான வரம் என்ன தெரியுமா?
என்ன வர வேண்டும்?
உன் இடபாகத்தில் இருக்கும் சக்தி அம்சமாக எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும். அப்பேற்பட்ட வரத்தை கொடுங்கள் ஆண்டவா.
பக்தா, என்னுடைய இடபாகத்தில் அமர்ந்திருக்கும் சக்தியின் அம்சமாக உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும்.
ஏ
அப்படிப்பட்ட வரத்தை கொடுக்கின்றேன், பெற்றுக்கொள். அது மட்டுமல்ல, இதோ பார்த்தாயா, இந்த எலுமிச்சை கனியை பூஜையில் வைத்து உன்னுடைய மனைவி புசித்தால் நிச்சயம் மழலை செல்வம் பிறக்கும்.
ஏ ஆகட்டும் ஆண்டவா. ஆண்டவர் வந்தார், காட்சி அளித்தார், எனக்கு வரத்தை கொடுத்து விட்டார். அது மட்டுமில்லை, ஒரு கனியை கொடுத்திருக்கின்றார். இந்த கனியை என் மனைவி அறிந்தால் எங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைத்து விடுமா? சரி, இந்த சந்தோஷ செய்தி என் மனைவியிடம் கூற வேண்டுமே. கனகவல்லி,
என்னுடைய கணவர் சிவனை கோரி தவம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். சிவன் வந்தாரா? கேட்ட வரங்களை எல்லாம் தந்தாரா என்று ஒன்றுமே புரியவில்லையே.
கனகவல்லி, ஏய் வெற்றி, வெற்றியோடு வந்திருக்கின்றேன் கனகவல்லி.
வெற்றியோ அத்தா? அப்படியா
ஆமா, கைலாயம் சென்றேன், ஈசனை வணங்கினேன், கேட்ட வரத்தை கொடுத்து விட்டார். அது மட்டுமில்லை, ஒரு கனியை கொடுத்திருக்கின்றார். இந்த கனியை நீ அறிந்தினால் நமக்கு குழந்தை செல்வம் கிடைத்து விடுமா?
அத்தா, இதற்காகத்தான் இந்த பாவி இத்தனை ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கிறேன்.
ஏ ஏ
அந்த ஆண்டவன் அருளால் அவனுக்கு குழந்தை பிறந்தா அதுவே போதத்தா.
பிடி சாப்பிடு.
கொடுங்க. என்ன காரணம் என்றே தெரியவில்லை.
ஏ
இந்த கனியை சாப்பிட்ட உடனே ஒருவித மயக்கமாக இருக்கிறது.
ஏ வரணும்.
எனக்கு சந்தோஷமா இருக்கிறது தோணுது அத்தா.
அப்படியா கனகவல்லி?
ஆமாங்க.
ஏய், செல்லும் தேற்றுள்ளி இந்த கலிமோரும் நினைவுகள் ஓடும் தேற்றுள்ளி இந்த கலிமோரும் செல்ல நாயிரும் நினைவுகள் ஓடும் கருமோ கனியோ கவிதை சுவையோ
கருமோ கனியோ கவிதை சுவையோ
கருமோ கனியோ கவிதை சுவையோ இருந்தோரோடு
கவிதை இங்கு நான் தான் தேன் என்றது உந்தன் வீடு தேடி வந்தது வேண்டுமா என்றது இன்னும் வேண்டுமா என்றது.
அஞ்சம் மலர்கள் கூறிய போது மங்கள கீதங்கள் பொன்னொழி வீசும் அஞ்ச மலர்கள்
தூவிய கோலம்
மங்கள கீதங்கள் பொன்னொழி வீசும் இளமை அழகில் இயற்கை வடிவோ
இளமை அழகில் இயற்கை வடிவம்
இளமை அழகில் இயற்கை வடிவம்
இரவை பகலாய் அறியும் பருவம் இங்கே நான் தான் தேன் என்றது உந்தன் வீடு தேடி வந்தது வேண்டுமா என்றது இன்னும் வேண்டுமா என்றது.
கனகவல்லி, நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருக்கின்றோம்.
அத்தா ஆமா.
இந்த வேளையிலே பின்புறத்தில் இரைச்சல் கேட்கிறது.
மகாராஜா
சரி, என்னவென்று தெரியவில்லை, நான் பார்த்துட்டு வரேன். நீ அரண்மனைக்கு செல்.
போச்சே போச்சே போச்சே
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே
போச்சே போச்சே போச்சே
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே,
வருடத்திற்கு வரி எப்படி கட்ட போறோம்?
வாரா வருடத்திற்கு வரி எப்படி கட்ட போறோம்?
வருடத்திற்கு வரி எப்படி கட்ட போறோம்?
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே.
போச்சு போச்சு போச்சு. ஏய் கந்தா முடியா கோவிந்தா, வாங்கடா வாங்கடா எல்லாரும் வாங்கடா.
என்னடா எல்லாரும் வந்துட்டோம்.
ஏண்டா பாத்தியாடா, நாம இட்ட பயிரெல்லாம் காட்டில் இருக்கக்கூடிய மிருகம் வந்து ஆயிடுச்சு அடிச்சுடா.
பக்கமே நாசமா போச்சு.
இந்த நாட்டுல பஞ்சம் வந்துடுச்சுன்னு எல்லாரும் இந்த நாட்டை விட்டே போயினே இருக்காங்கடா.
எல்லாரும் நாடு விட்டு போயின்னு இருக்கிறாங்க.
நாமளாவது மன்னர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம்டா.
டேய் நேரா போவோம், மன்னரை பார்ப்போம். மன்னர்கிட்ட மோரிட்டு நம்மளும் போயிட்டே இருக்கிறான்டா.
மோரிட்டு வேணாப்பா, பயிரிட்டு போ.
என்னடா என்ன சொல்ற?
யாரவன் முறையிட்டு போலாம்டா.
முறையிடுவோம்.
ஆமா போச்சே போச்சே.
போய் வாங்கலாம்.
ஏய் வாடா வாடா வாடா.
ஐயா
என்னடா இருத்தல் கட்டது, என்ன வந்த குறை
மகாராஜா,
உட்காருங்க, உட்காருங்க.
இல்லையே?
ஐயோ மகாராஜா, எங்களது மகாராஜா,
மகாராஜா
ஐயோ மகராசா எங்களது மகராசா,
ஐயோ மகாராஜா, எங்களது மகாராஜா.
ஐயோ மகராசா எங்களது மகராசா,
காட்டில் வாய் மிருகமெல்லாம் நாட்டில் வந்து புகுந்ததையா,
காட்டில் வாய் மிருகமெல்லாம் நாட்டினில் பூந்ததையா.
காட்டில் வாய் மிருகமெல்லாம் நாட்டில் வந்து புகுந்ததையா. ஐயோ மகாராஜா, எங்களது மகாராஜா, ஐயோ
ஐயோ ஐயோ
ஒரே அப்படியே தள்ளுங்கடா எனக்கு. ஐயோ ஐயோ, என்ன யாரோ தூக்கினா போறாங்க. என்ன ஐயோ
மகாராஜா, கொம்பு வைக்கிற மகாராஜா, கொம்பு வைக்கிறேன்.
கொம்பு வைக்காத, ஒரு கட்டப்பறம் தான் தந்து வச்சிரு. என்ன
மகாராஜா, கும்பர மகாராஜா.
நல்லா குஞ்சு வணங்குப்பா வணக்கத்தை. கிம்முன்னு. ஏய், யாரா நீங்க?
குடிமக்கள்.
குடிமக்களா?
ஆமா.
இதுல யாரு சிறுங்குடி, யாரு பெருங்குடியா?
நான் தான் பெருங்குடி, இவன் சிறுங்குடி.
நீ பெருங்குடியா?
நான் தான் பெருங்குடி.
நீ தெரியும்டா, நீ தான் இருக்கத்திலே பெருங்குடின்னு.
மகாராஜா, மகாராஜா, நீங்க தான் கையில கத்தி வச்சுக்கிறீங்களே.
யாரு மகாராஜா? யார் சொன்னது? கையில கத்தி வச்சிருந்தா நான் மகாராஜாவா?
ஆமா.
ஆமா,
டேய், நான் யார் தெரியுமா?
யார் நீ?
நான் யார் தெரியுமா?
யாரு?
யாருங்க?
இந்நாட்டு காவலன்.
ரெண்டு வானுக்கு வீணா போச்சு.
என்னடா காவலன் ஒண்ணு காய்ச்சி போறீங்க?
ஆமா, மகாராஜா எங்க?
உழுகிறார்.
ஏன் பொறுக்கலையா?
உழுகிறதா சொல்லிடாரா?
பையத்துல வந்து பொறுக்கின்னு போடுங்க. ஏய், உள்ளே அமர்ந்திருக்கிறார், போங்க.
மகாமன்னா அவர் பார்த்த உடனே ஒரு பதட்டம்.
ஓ பதட்டம்.
குடிமக்களே, என்ன நடந்தது? எதற்காக அழுது கொண்டு வரீங்க?
மகாராஜா, நாங்க இட்ட பயிரெல்லாம் காட்டில் இருக்கக்கூடிய மிருகம் வந்து ஆயிடுச்சு மகாராஜா.
ஏ ஏ
அதனால இந்த நாட்டுல பஞ்சம் நிலவிடுச்சு. உங்ககிட்ட வரி கட்ட முடியல. எல்லாரும் சொல்லாம கொள்ளாம போய்கிட்டே இருக்காங்க.
ஏ
நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோம். உங்ககிட்ட சொல்லிட்டோம்.
நாங்களும் போய் வரோம்.
குடிமக்களே, நில்லுங்கள் நில்லுங்கள், யாரும் செல்ல தேவையில்லை. ஆனா யார் யாருக்கு என்ன நடந்தது, என்ன குறை நேர்ந்தது அதை சொல்லுங்க.
மகாராஜா, எனக்கு இருந்த அரக்காணி நலங்க பண்ணி நாத்து விட்டு நடு நட்டுங்க, நல்லா வளைச்சிடுங்க.
ஏ ஐயோ பாவம். ஏ
அறுவடை செய்ய நேரத்துல பண்ணிக்குதான் பண்ணி காட்டு பண்ணி மொத்தமே நாசம் பண்ணிச்சுங்க.
ஏ உட்கார்றா,
ஆகையால என் நாட்டுல வாழ்வதா என் நாட்டை விட்டா போவதா ஒண்ணுமே புரியல மகாராஜா.
வேண்டாம் எழுதுடா.
இதே மாதிரி நீ முதலே அழுதுருந்தா அந்த பண்ணி அப்படியே ஓட்டுருவோம்.
மகாராஜா, நான் வச்சுக்கிறது காக்காடி நில மகாராஜா.
அட இருப்பா.
அந்த காக்காடி நிலத்துல கருவாடு நாத்து விட்டு வச்சிருந்தேன்.
நல்லா சமைச்சா இருக்கிற நீ.
அப்படியே உள்ள வெட்டி போடுவேன்.
கேளுவா கேள்வருக்கு கேள்வருக்குடா.
கருவாடா நாத்து விடுவாங்க அப்படி சொல்லு.
கேழ்வரகு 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 நாத்து விட்டு அதை எடுத்து நட்டு நல்ல மகசூல் வர நேரத்தை பண்ணி
இவர் பண்ணியா?
யார் பண்ணி?
நீ இல்ல, காட்டு பண்ணி காட்டு பண்ணி காட்டு பண்ணி வந்து அழிச்சிடுச்சு மகாராஜா.
ஐயோ பாவம்.
அதனால பஞ்சம் வந்துடுச்சு. நாங்க இந்த நாட்டை விட்டே போலான்னு இருக்க மகாராஜா.
ஏ குடிமக்களே, போக தேவையில்லை. ஏன்னா இனி முதற்கொண்டு நீங்கள் செலுத்த வேண்டிய வரிபணத்தை தள்ளுபடி செய்துவிட்டே சந்தோஷமா.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மகாராஜா வாழ்க, மன்னர் வாழ்க, மகாராஜா வாழ்க, மன்னர் வாழ்க,
வரி பணம் செலுத்துவாங்கன்னா மன்னர் வாழ்க,
மன்னர் வாழ்க,
வாழ்க மன்னர்
வரி பணம் செலுத்தணும்னா மன்னர் ஒழிக.
வாழ்க.
ஒழிக.
இந்த நாட்டுல வாழ்க ஒழிக இந்த ரெண்டு வச்சிருந்தா பூரா பேர் லோன் போட்டுக்கிறீங்க.
என்ன
சரி விடு, ஏதோ அவரால் முடிஞ்ச வரி பணத்தை தள்ளிட்டாரு, ஏதோ என்னால முடிஞ்சது.
தள்ளிட்டாரு.
உங்க கஷ்டத்தை பார்த்து என் சொத்து பத்து வீடு நிலம் எல்லாத்தையும் வித்தாவது உங்களுக்கு 2 வரி தள்ளிடுறேன்.
ஆஹா, ஒரு நாட்டு காவலனாக இருந்தாலும் எங்க கஷ்டத்தை பார்த்து உன் சொத்து பத்து வீடு நிலம் எல்லாத்தையும் வித்து எங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறியே, உனக்கு எந்த பெரிய மனசுக்கு
ஆமா வித்துறேன். மனுஷங்க தான் வச்சுக்கணும் நானு.
இல்ல வணங்கி வணங்கி சொல்றோம்.
நல்ல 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 மனசுங்க.
நல்ல மனசு.
ஆமாங்க,
என் சொத்து பத்து தானே 2 வரி தள்ளிடுறேன் நானு. என்ன வரி தெரியுமா?
என்ன வரி?
ஜனவரி பிப்ரவரி.
ஜனவரி மாசத்துல வர வரியை தள்ளி நீ என்ன பண்ண போற?
ஏம்பா அது வரி தானே.
எது வரிய?
சரி விடு, வேற என்ன உனக்கு கேளுப்பா.
மகாராஜா? அது மட்டும் இல்ல மகாராஜா, நாங்க வச்சிருந்த விதை பொருள் எல்லாம் கழுவி கொழுவட்டி போட்டு மொத்தம் பாயா போயிடுச்சு மகாராஜா.
என்னப்பா? ஏ ஏ
அதனால உங்க விதையும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நாங்க ஆளுக்கு பங்கு சேர்த்துக்குவோம்.
இந்த விலையை நீங்க பங்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
டேய்,
நான் சும்மா இருங்க, உங்க விலையை கேக்குறாங்கம்மா.
தவறாக என்ன வேண்டாம். அவங்க கேட்பது என்ன தெரியுமா?
என்ன?
அவங்க வைத்திருந்த விதை தாண்டி எல்லாம் கொல்ல மட்டும் கைனகாட்டில் வரிச்சு நாசமா போச்சு.
ஓஹோ, தானே கிடக்கல.
அதனால கிடங்குல இருக்க விதையை கேட்கிறாங்க. குடிமக்களே, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அனைத்து அள்ளிச் செல்லுங்கள்.
ஆகட்டும்.
ஆனால் ஒன்று, இப்போதே காட்டுக்கு வேட்டைக்கு செல்ல போகிறேன். வீட்டுக்கு ஒரு ஆள் வர வேண்டும்.
ஆளுக்கு ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு வீடு, அவனுக்கு ரெண்டு வீடு, ஆளுக்கு ஒரு வீடு.
மூணு வீடு, மூணு வீடு.
ஒரே ஊத்து ஊத்தி அவன் நான் 3 வீடுன்றா, நீ நான் 2 வீடுன்றா.
ஏற்கனவே ரெண்டு பொண்டாட்டி, இப்ப மூணாவதா ஏதோ ஏற்பாடு பண்ணிருக்கான்.
இப்பதான் பிட்டிங் போட்டுக்கிறாரு.
அதனால மூணு வீடு கேக்குறான்.
போல்ட் நெட்டு கைட்டின்னு ஓட போதா அவனுக்கு. எப்பா 3 வீடா அவனுக்கு?
ஆமா,
ஆளுக்கு ஒரு வீடு வாங்கிங்க வச்சுக்க. இங்க இருக்கிற ஜனங்க பூரா வச்சு கும்பிடுவாங்க.
ஐயோ,
அதனால வீட்டுக்கு ஒரு ஆள் வர வேண்டும், ஆளுக்கு ஒரு வீடு கிடையாது.
வீட்டுக்கு ஒரு ஆளு
சரி, வருகின்றீர்களா?
வருகின்ற வருகின்றோம்.
சரி, இந்த செய்தியை என்னுடைய மனைவிடம் கூறிவிட்டு வர நீங்க ஒரு புறமா இருங்க.
ஆகட்டும்.
கனகவல்லி, வாடி வாடி. குடிமக்கள் வந்தார்கள், அவர் குறையெல்லாம் சொன்னார்கள்.
அப்படியா?
அதனால இப்போது நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன செய்ய போறீங்க
காட்டுக்கு வேட்டைக்கு செல்ல போகின்றேன். நீ என்னடி சொல்ற?
அத்தா?
ஏ
நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்று அது நம்மையும் சேர்ந்ததல்லவா?
ஏ
குழந்தை இல்லாத நேரத்தில் நாட்டு மக்களை தான் என்னுடைய குழந்தையாக நினைத்துக் கொண்டிருந்தேன்.
ஏ
அப்படி இருக்கும் பொழுது அவருடைய குறையை தீர்ப்பது நம்முடைய கடமை அத்தா.
ஆமாண்டி.
என்னை பத்தி கவலைப்படாதீங்க. அரண்மனைக்கு சர்வ ஜாக்கிரதையோடு இருக்கிறேன்.
ஏ
நீங்க சீக்கிரமா சென்று விலங்குகளை வேட்டையாடி விட்டு சீக்கிரம் வந்துருங்க.
ஏ
எவ்வளவு நாள் ஆனாலும் சரி, என்னை மட்டும் மறக்கவே கூடாது அத்தா.
மறப்பேனா நான் உன்னை? சென்று வரட்டுமா?
ஏய், வாங்கடா வாங்கடா, வந்துவிட்டோம்.
மகாராஜா, ஆமாங்க.
கொடிய மிருகங்களை வேட்டையாட வேண்டும். ஏய், வேட்டையாட வாரி பூஜை பல வேட்டையாட வாரி,
வேட்டையாடவாரி புஜபல வேட்டையாடவாரி
வேட்டையாட வாரி பூஜை பல வேட்டையாட வாரி,
யானை சிங்கம் புலியுடன் வேட்டை
யானை சிங்கம் புலியுடன் வேட்டை வேட்டையாட வாரி.
வேட்டையாடவாரி வேட்டையாடவாரி புஜபல வேட்டையாடவாரி.
குடிமக்களே வேகமாக வாங்க.
மகாராஜா, இதுக்கு மேல எங்களால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
என்னாச்சு? ஏ
கல்லில் முள்ளில் வேட்டையாடி எங்களுக்கு ரொம்ப களைப்பாய் போச்சு.
ஏ
இது வரைக்கும் முன்ன பின்ன நாங்க வேட்டையாடுறது கிடையாது.
ஆமா,
அதனால நாங்க இப்ப தண்ணி அடிச்சு ஆகணும்.
தண்ணி அடிச்சே ஆகணும். தண்ணி அடிச்சாதான் எங்களுக்கு சுறுசுறுப்பு வரும்.
தண்ணி அடிச்சாலுமா?
ஆமா மகாராஜா, தண்ணி தாகம் அதிகமா இருக்கு.
எனக்கு ஒண்ணும் புரியவில்லையே. ஏ ஏ
அதனால தண்ணி குடிச்சா எங்களால நடக்கவே முடியும்.
ஓ, பச்சை தண்ணி கேட்கிறீங்களா?
ஆமா,
இந்த கானகத்திலே வறட்சியா இருக்கிறது, எங்க பார்த்தாலும் தண்ணீரே இல்லை.
ஆமாங்க.
நான் என்ன செய்வது? சரி, மூன்று திசை வேட்டையாடி விட்டோம், இருப்பதோ ஒரே ஒரு திசை. அந்த ஒரு திசை சென்று வேட்டையாடி விட்டு நாட்டுக்கு செல்லலாமே.
எங்களால வரவே முடியாது.
முடியாதா?
ஆமா, ஆகட்டும்.
முடியாது என்றால் நீங்க நாட்டுக்கு போங்க. நான் அந்த ஒரு திசை சென்று வேட்டையாடி விட்டு வரேன். போங்க போங்க போங்க.
சரிங்க மகாராஜா.
சரி, இப்போது.